அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. Welcome to my Ramiz View channel. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான பதிவில் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், சோதனைகள் மற்றும் கடன் சுமைகளிலிருந்து அல்லாஹு தாலா நம்மளை பாதுகாப்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அன்சாரி தோழருக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அழகிய துஆவை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபு உபாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து தன்னுடைய கஷ்டத்தை குறித்தும் தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் சுமைகளை குறித்தும் முறையிட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அன்சாரி தோழருக்கு இந்த ஒரு துஆவை கற்றுக் கொடுத்து, இதனை நீங்கள் காலையிலும் மாலையிலும் தினமும் ஓதி வந்தால் உங்களுடைய கஷ்டங்கள், கவலைகள், சோதனைகள் மற்றும் உங்களுடைய கடன் சுமைகள் இவைகள் அனைத்தை விட்டும் அல்லாஹு தஆலா உங்களை பாதுகாப்பான் என்று கூறி இந்த ஒரு துஆவை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த துஆ: அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கசலி வல் புஹலி வல் ஜுப்னி வலலஇ தைனி வகலபத்தி ரிஜாலி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கசலி வல் புஹலி வல் ஜுப்னி வலலஇ தைனி வகலபத்தி ரிஜாலி. இந்த துஆவின் பொருள்: இறைவா, துக்கம், கவலை, பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவர்களின் அடக்குமுறை ஆகிய அனைத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாகும். இந்த துஆவை நாம் காலையிலும் மாலையிலும் தினமும் ஓதி வந்தால் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்களிலிருந்தும் எதிரிகளிடமிருந்து நமக்கு வரக்கூடிய மன கஷ்டங்களிலிருந்தும் நம்மளுடைய கடன் சுமைகளிலிருந்தும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மளை பாதுகாப்பான் என்று கூறி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அன்சாரி தோழருக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஆகவே கடன் சுமையில் இருக்கக்கூடியவர்களும் மன கஷ்டங்களில் இருக்கக்கூடியவர்களும் இந்த துஆவை தினமும் காலையிலும் மாலையிலும் ஓதி வாருங்கள். இந்த துஆவை ஓதினால் இவை அனைத்தை விட்டும் அல்லாஹு தஆலா நம்மளை பாதுகாப்பான் இன்ஷா அல்லாஹ்.
இந்த பயனுள்ள விஷயத்தை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இதை அவர்களும் தெரிந்து கொண்டு பலனடைவார்கள். அதற்கான நன்மைகளை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் வழங்குவான், அவர்களுக்கும் வழங்குவான் இன்ஷா அல்லாஹ். இன்னும் நம்மளுடைய Ramiz View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான நன்மையான விஷயங்களை நீங்கள் தினமும் தெரிந்து கொண்டு பலனடைய முடியும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.